அனைவருக்கும் வணக்கம். ஆர்வம் செய்திகளில் நாள்தோறும் கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமான தகவல்களை கேட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு 5 டாபிக் பார்க்க போகிறோம். PM-PVTG, தேசிய பத்திரிகை தினம், Vulcan 20-20 திட்டம், திமிங்கல வளங்காப்பகம், நடவடிக்கை 1027. முதலாவதா PM-PVTG, Pradhan Mantri particularly vulnerable tribal group. இதுதான் PMTG மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டம் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின குழுக்களைச் சேர்ந்த சுமார் 28 லட்சம் மக்களின் ஒட்டுமொத்த மேம்பாட்டிற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொலைதூர கிராமங்களில் வசிக்கும் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய 75 பழங்குடியின குழுக்களைச் சேர்ந்த சமூகத்தினருக்கு மின்சாரம், நீர், சாலை இணைப்பு, வீட்டு வசதி, கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற முக்கிய உள்கட்டமைப்பை கொண்டு சேர்ப்பதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்தது தேசிய பத்திரிகை தினம் எப்பன்னு பார்ப்போம். தேசிய பத்திரிகை தினம் ஆண்டுதோறும் நவம்பர் 16ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டிற்கான இந்த தினத்தின் கருத்துரு செயற்கை நுண்ணறிவு சகாப்தத்தில் ஊடகம் என்பதாகும். நெக்ஸ்ட் Vulcan 20-20 திட்டம். சூரியனை விட மில்லியன் பில்லியன் மடங்கு பிரகாசம் கொண்டதாக கூறப்படும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ஊடொளியினை லேசரை ஐக்கிய பேரரசு உருவாக்க உள்ளது. Vulcan 20-20 எனப்படும் இந்த சாதனம் இங்கிலாந்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் சபையில் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இது 20 பெட்டாவாட்ஸ் ஆற்றல் வெளியீட்டுடன் 8 உயராற்றல் கற்றலைகளுடன் சேர்த்து 20 கிலோஜூல் வரையிலான ஆற்றல் கொண்ட வெளியீட்டை வழங்கும் ஒரு முக்கிய லேசர் கற்றையை உருவாக்கும். நெக்ஸ்ட் திமிங்கல வளங்காப்பகம். கரீபியன் தீவான டொமினிகா நாடு பூமியின் மிகப்பெரிய விலங்குகளில் ஒன்றான அழிந்து வரும் எண்ணெய் திமிங்கலத்திற்காக உலகின் முதல் பாதுகாக்கப்பட்ட கடல்சார் பகுதியை உருவாக்கி வருகிறது. எண்ணெய் திமிங்கலங்கள் 5 முதல் 7 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குட்டி ஈனும். முந்தைய காலங்களில் சுமார் 2 மில்லியன் எண்ணெய் திமிங்கலங்கள் பூமியின் ஆழ்கடல் நீரில் சுற்றித் திரிந்த நிலையில் தற்போது சுமார் 8 லட்சம் திமிங்கலங்களே மீதம் உள்ளன. இன்றைக்கு இறுதியான தகவல், நடவடிக்கை 1027 மும்மை சகோதரத்துவ கூட்டணியால் 3BTA தொடங்கப்பட்டது. இந்த நடவடிக்கை 1027ன்றது 3BTAவால் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த கூட்டணியில் மியான்மர் தேசிய ஜனநாயக கூட்டணி இராணுவம் MNDAA, தாங் தேசிய விடுதலை இராணுவம் TNLA மற்றும் அரக்கான் இராணுவம் AA ஆகியவை அடங்கும். மியான்மர் சீனா எல்லைக்கு அருகாமையில் உள்ள வடக்கு ஷான் மாகாணத்தில் ஜூண்டா எனும் இராணுவ ஆட்சிக்குழுவின் ஆயுதப்படைகள் மற்றும் நேச நாட்டு போராளி அமைப்புகளை எதிர்த்து போரிடுவது இதன் இலக்கு. இந்த தகவலோட இன்றைய ஆர்வம் செய்திகள் நிறைவு பெறுது.